சரவணனுக்காக பாண்டியன் எடுத்த முடிவு உண்மையாகவே சரியானது தான் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. வாங்க இனி எபிசோடில் என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கதிர் ராஜி நடந்த விஷயங்களை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜி கதிர்கிட்ட வந்து நகை விஷயத்தை பற்றியுமே வந்து சொல்லிடுறாங்க. கேட்கவுமே கதிர் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்ன ராஜி என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ராஜி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. மயிலக்கா வாழ்க்கைக்காக தான் இந்த விஷயத்தை நாங்கள் யார்கிட்டையுமே சொல்லலை, அவங்க ரொம்பவே வந்து அழுதாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கதிர் இருந்துக்கிட்டு என்னதான் இருந்தாலும் அந்த குடும்பம் இவ்வளோ பொய் சொல்லியிருந்துடக்கூடாது, பாவம் அண்ணே, நானும் செந்தில் அண்ணா அண்ணனாச்சும் யார் பேச்சையுமே கேட்க மாட்டோம் அப்பா பேச்செல்லாம், ஆனால் சரவணன் அண்ணன் அப்படி இல்லை, அப்பா கிழிச்ச கோட்டை தாண்டவே தாண்டாது, அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டருக்கா இந்த மாதிரி ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம ராஜியும் கதிரும் தூங்காமல் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை பற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் கோமதி பாண்டியன் இங்கே அரசியுமே பார்த்தீங்கன்னா தூங்காமல் சரவணன் நிலைமையை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே செந்தில் மீனா கிட்ட போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கதிர் ராஜி வந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே செந்தில் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்பா தான் எல்லாத்துக்குமே காரணம், அவர் வந்து எதிர்த்த குடும்பத்தில் கெத்தாக நிற்கணும், அவங்கள அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவசர அவசரமாக அண்ணன் கல்யாணத்தை வந்து விசாரிக்காமல் கூட கல்யாணம் பண்ணி இப்போது அண்ணனுடைய வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு தான் ரொம்பவே நல்லவனாக இருக்கக்கூடாது, பாரு அண்ணே நல்லவனாக இருந்து என்னத்தை சாதிச்சிச்சு, இப்போ பாரு வாழ்க்கையவே இழந்துட்டு நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த செந்தில் ஒரு மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து கேட்குறாங்க. ராஜி இருந்துக்கிட்டு அந்த மாதிரி எல்லாருமே ரொம்பவே கவலையாக தான் இருக்கிறாங்க, பாவம் எல்லாருமே வந்து உடஞ்சி போயிட்டு உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மீனா இருந்துக்கிட்டு மயிலை பற்றியுமே விசாரிக்கிறாங்க, அக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே செந்திலுக்கு செந்தில் கோவப்படுறாரு, இப்போ அவங்க என்ன பண்ணால் உனக்கு என்ன மீனா, இப்போ எதுக்காக நீ அவங்கள பற்றி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி மீனா வந்து தனியாக பேசி வச்சுக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் மயிலக்கா இவ்வளோ பொய்யெல்லாம் சொல்லியிருந்துருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து பொய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நம்பவே முடியலை, குழந்தை விஷயத்தில் போயிட்டு கூடயா பொய் சொல்லுவாங்க, அதை எப்படி வந்து அவங்களுக்கு மனசு வந்தது, போக போக வயிறே காட்டி கொடுத்துருமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நகை விஷயத்தில் நம்ம வந்து உண்மையை சொல்லியிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கூட ரெண்டு பேருமே டிஸ்கஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அரசி ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடறாங்க கோமதி பாண்டியன் கிட்ட. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு அரசி ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை அண்ணனை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அண்ணனை இப்படியெல்லாம் அழுது பார்க்கவே இல்லை, ப்ரெஸ் பண்ணும்போது கூட அண்ணன் அழுதுகிட்டே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியன் கோமதி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் கோமதி இருந்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட, எங்க இப்போது என்னதான் முடிவெடுத்துருக்குறீங்க சரவணன் விஷயத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குது, கடைக்கு போகிறது தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல் சொல்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது மயில் வந்து வேகமாக அழுதுகிட்டு மாமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கால்லேயே விழுகிறாங்க. உடனே நம்ம பாண்டியன் வந்து இங்கே பாரும்மா, இனியும் வந்து உன் பேச்சை கேட்குறதுக்கு தயாராக இல்லை, சரியா? உன்னை பார்க்குறதுக்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உன்னை அந்தளவுக்கு தலையில் தூக்கி வச்சு நான் கொண்டாடினேன்லம்மா, அதுக்கு நீ கொடுத்த பரிசு தானா இது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே வெறுத்து போய் பேசுகிறாரு. மயில் இருந்துக்கிட்டு இல்லை மாமா, நான் எதுவுமே வேணும்னு பண்ணலை, சூழ்நிலை காரணமாயிடுச்சு, எங்கள் வீட்டில் வந்து பொய் சொல்லிட்டாங்க, நான் வாயை மூடிட்டு அமைதியாக இருந்துட்டேன், அதுதான் நான் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சும்மா எதுனாலும் சமாளிக்காதம்மா, என்ன நீ பண்ண தப்பை நாங்கள் யாருமே மன்னிக்கவே போகிறதில்ல, உன்னை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்றதா எங்களுடைய முடிவே இப்போது, உங்கள் வீட்டில் இருந்து வர சொல்லி உன்னை கூட்டு போக சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயில் இருந்துக்கிட்டு மாமா இதுதான் மாமா என்னோட வீடு, நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு எதிரி உன் வீடு, என் பையனுக்கும் உனக்கும் வந்து எந்த உறவுமே இல்லை, சரியா? என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுக்குவோம், உன்ன மாதிரி ஒரு பொய்க்காரி கூட என் பையன் வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. என் பையன் சொக்க தங்கண்டி, நீ ஒரு தகர டப்பாடி, என்ன எல்லாமே ஒரு கனவாக நினச்சிட்டு நீ வந்து உன் பெட்டி படிக்கையெல்லாம் கெட்டிட்டு உன் வீட்டுக்கு ஒழுங்கு மரியாதையாக கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அத்தை இதுதான் அத்தை என்னோட வீடு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, இனி நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், ரொம்ப கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்கிறாங்க. உனக்கா யாருக்கு வேணாலும் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், மன்னிக்கலாம், ஆனால் உனக்கு வந்து அந்த அருகதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. இங்கே அரசியுமே வந்து மயிலை வந்து செம்மையாக திட்டுறாங்க. அண்ணி நீங்கள் இவ்வளோ கேவலமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கல, பாவம் எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணனை பார்த்தா எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இது வரைக்கும் எங்கள் அண்ணன் இப்படியெல்லாம் அழுததை அழுது பார்த்ததே இல்லை, இப்போ எங்கள் அண்ணன் வந்து இவ்வளோ தூரம் மனசு நொந்து போயிட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்குதுன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான், ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் எங்கள் அண்ணன் வாழ்க்கையை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியுமே வந்து மயிலை பிடிச்சி செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. இங்கே மயில் வந்து என்ன பேசுறதுனே தெரியாமல் அழுதுகிட்டே அவங்களோட ரூமுக்கு போயிடறாங்க. அப்புறம் ராஜி, கதிர், செந்தில், மீனா எல்லாருமே கிளம்பி வராங்க எங்கள் வீட்டுக்கு. இங்கே செந்தில் வந்துக்கிட்டு நம்ம சரவணன் கிட்ட வந்து ஆறுதலாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செந்தில் வந்து பாண்டியனை குத்தி காட்டுற மாதிரி தான் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நீ எதுக்குண்ணே இவர் பேச்செல்லாம் கேட்ட, இவர் தானே உன் வாழ்க்கையை கெடுத்தது இப்போது, ஏன்னா உனக்கு பிடிச்ச அந்த பொண்ணையே நீ கல்யாணம் பண்ணியிருந்தா சந்தோஷமாக இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துக்கிட்டு இங்கே பாரு செந்தில் வாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் பேசலாம்னு சொல்லிட்டு பேசாத, அம்மா சும்மா நிப்பாட்டுங்க, பாருங்க இப்போ அண்ணனோட நிலைமைய, எல்லாத்துக்கும் காரணம் யார், இவர் தான், இவர் எங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவே நடந்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா தலையை குனிஞ்சாப்புல தான் உட்காந்துருக்குறாங்க. இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு, அண்ணே ஏனே அப்பா மேலே இப்போ வந்து நீ பழியை தூக்கி போட்டுட்டு இருக்கிற? அப்பா பாவம் என்ன பண்ணுவார்? அவர் எனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சாரு. அந்த குடும்பம் தான் நல்லா பக்காவாக நம்மளை ஏமாற்றிருக்கிறாங்க பிளான் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட நீ உன் அப்பாவை விட்டு தர மாட்டுற ச அண்ணே, அதுதானே உங்ககிட்ட இரு பிடிக்காத ஒரு விஷயம். இவ்வளோ நல்லவனாக இருந்தால் இந்த உலகத்தில் வந்து வாழவே முடியாது. இப்படி தான் எல்லா பேரும் நம்மளை வந்து ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. நம்ம கடைசி முடிய முட்டாளாக இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக பாண்டியன்கிட்டேயே வந்து செந்தில் வந்து இப்போ சந்தோஷமா போதும்ல, நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க, அண்ணனோட வாழ்க்கையவே மொத்தமாக கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏய் நான் என்னடா பண்ணேன்? இது நல்ல வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு தான்டா நான் சரவணனுக்கு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சும்மா நிப்பாட்டுங்கப்பா, கேட்க முடியலை, சும்மா இப்படியே தான் எதுனாலும் பேசிகிட்டு இருப்பீங்க, நீங்கள் பண்ணுறதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் எல்லாமும் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மீனா இருந்துக்கிட்டு, ஏங்க அமைதியாகவே இருக்க மாட்டீங்களா? இப்போ என்ன பிரச்சனை போயிட்டுருக்குது, நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோமதி இருந்துக்கிட்டு, ஏங்க இப்போ என்ன தான் முடிவெடுத்துருக்குறீங்க? அந்த பொ பிள்ளை இனி இந்த வீட்டில் இருக்க வேணாமா, இப்போவே வந்து அனுப்பிச்சி விட்ருங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயிலை போயிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க எல்லாருமே. மயிலை வந்து கதவு மூடிக்கிட்டு வெளியவே வரமாட்றாங்க. உடனே பாண்டியன் கோவப்பட்டு, இங்கே பாருமா, இனியும் நீ வந்து கதவு மூடிக்கிட்டு உள்ளக்கே இருந்து வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, வெளியே வா, உங்கள் வீட்டுக்கு ஃபோன் போட்டு உன் அம்மா அப்பாவை கிளம்பி வர சொல்லு, உன்னை வந்து கையோட கூட்டிகிட்டு போக சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மயிலை எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்றாங்க. நீ எல்லாம் சொல்ல மாட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனே வந்து மயிலோட அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அவங்களுமே வந்து பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க, ஏன் இவ்வளோ சம்மந்தி கோவமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஷயம் தெரியாமல் மயிலோட அம்மா அப்பா ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. கோமதி பாண்டியன் பார்த்தீங்கன்னா செம்மையாக மயிலோட குடும்பத்தை அசிங்கப்படுத்திடுறாங்க. மயிலோட அம்மா அப்பா வந்து பொய் சொன்னதெல்லாம் வந்து நியாயப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என் பிள்ளை வாழ்க்கைக்காக தான் நாங்கள் வந்து இப்படி சொல்லிட்டோம், தப்பு தான், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, அதுக்காக என் பிள்ளைய வந்து வீட்டை விட்டுலாம் அனுப்பிச்சி விட்றாதீங்க. பார்த்தீங்கன்னா மயில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேசவே முடியாமல் அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வந்து முடிவில் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. இந்த மாதிரி இனி வந்து என் பிள்ளைக்கு உங்கள் பொண்ணு வந்து வேணாம், வேறு ஒரு நல்ல பொண்ணை நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மயிலோட தலையில் இடி விழுந்தாப்புல இருக்குது. மாமா என்ன மாமா பேசுகிறீங்க நீங்கள்? நான் இருக்கும்போது இன்னொரு பொண்ணை எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்? நீ யாருமா? நீ பண்ணதே போதுமா, உன்னால் என் பையன் கஷ்டப்பட்டதெல்லாம் போதுமா, இனியாச்சும் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும், கிளம்பு நீ உன் அம்மா அப்பாவோட உன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயிலு, மாமா ப்ளீஸ் மாமா, இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் மாமா, எந்த ஒரு பொய்யும் சொல்ல மாட்டேன் மாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு செம்மையாக திட்டுறாங்க. ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிட்டா நல்லாயிருக்கும், இல்லைன்னா வந்து போலீஸ் வரைக்குமே பிரச்சனை போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே மயிலோட ஃபேமிலி வந்து பயந்துடுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மயிலை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற டைமில் தான் வந்து இங்கே நம்ம மயில் வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே இங்கே மயிலோட அம்மா அப்பாலாம் பதறாங்க. ஆனால் பாண்டியன் குடும்பத்தில் யாருமே வந்து எந்த ஒரு ரியாக்ஷன்லாம் வந்து பண்ணலை, நம்ம மீனா ராஜியை தவிர. கதிருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதற தான் செய்கிறாங்க. சரவணனுக்கெலாம் இது வந்து பிளா மயிலோட பிளானாக தான் இருக்கும், இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே இதனால் வந்து நாடகம் ஆடுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. மயில் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா எழுப்பி பார்க்குறாங்க. மயில் வந்து கண்ணையே திறக்க மாட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலோட வாயிலிருந்து அப்படியே வந்து நுரையா வருது. அதுக்கப்புறம் எல்லாருமே பயப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் தான் வந்து மயிலை வந்து தூக்குறாரு. உடனே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் அப்படி என்ன தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு பார்த்தா அவங்க வந்து விஷம் குடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் தான் விஷயம் தெரிய வருது. விஷயத்த வந்து நம்ம ராஜி மீனா தான் வந்து பார்த்து சொல்கிறாங்க கோமதி கிட்ட. கோமதி இதை கேட்டதுமே தலையில் அடிச்சுக்கிறாங்க. இவ ஏன் தான் அடுத்தடுத்து நம்ம குடும்பத்துக்கு இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குறாளோ தெரியலை, இப்போது இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு என் பிள்ளைய வந்து இன்னமும் கஷ்டப்படுத்துகிறா. எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. மயிலுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் மயிலோட அப்பா அம்மா வந்து நீங்கள் தான் என் பொண்ணு நிலைமைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களாம் வந்துடுறாங்க. இது தற்கொலை முயற்சினால வந்து விசாரிக்கிறாங்க. மயிலோட அம்மா அப்பா கிட்ட என்ன என்ன தான் நடந்துச்சு, எதுக்காக இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மயிலோட அம்மா அப்பா வந்து பாண்டியன் ஃபேமிலியை வந்து கோர்த்து விட்டுறாங்க. இந்த மாதிரி இவங்க தான் என் பொண்ணோட ச பொண்ணு இந்த நிலைமைக்கு காரணம், ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த பிள்ளைய நிம்மதியாகவே வாழ விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொய்யா வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி நாங்கள் நகை வந்து எங்களால் முடிஞ்சது தான் போட்டோம், இன்னும் வந்து அதிகமாக கேட்குறாங்க, நாங்கள் அந்தளவுக்கு பணக்காரங்களாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் வரதட்சணை கொடுமையில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியனையும் சரவணன் இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் மயில் கண் திறந்து என்ன சொல்ல போகிறாங்க, அவங்களும் அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டு வந்து பொய் சொல்ல போகிறாங்களா, இல்லை சரவணன் பாண்டியனை வந்து காப்பாற்ற போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.